Subscribe touch பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் ஆச்சி அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். உங்களது ஆழ் மனதின் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் அற்புத தருணம். செட்டிநாட்டின் பாரம்பரிய அறுபதாம் கல்யாணம். இந்த கல்யாணத்தில் நிறைய முறைகள் இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டு ராசிப்படி அந்த வீட்டிலே பண்ணிக்கிடுவாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கோவில் ஒன்பது கோவில்னு இருக்குது. அந்த அவங்களுக்கு எந்த கோவிலோ, இப்போ பிள்ளையார்பட்டி, மாத்தூர், இளையாத்தாங்குடினா அந்த கோயிலில் போய் பண்ணிக்குவாங்க. அவங்க மூதாதையர் எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. இந்த கல்யாணத்தில் அறுபதாம் கல்யாணத்தில் என்னன்னா முக்கியமானது அந்த குடங்கள், அறுபது குடங்கள், எழுபது குடங்கள், எண்பது குடங்கள் வச்சு ஐயர்லாம் வந்து, ஆச்சாரியார்லாம் வந்து, ஓதுவார்லாம் வந்து அந்த குடத்துக்கு எல்லாவித மூலிகை மருந்துகள்லாம் போட்டு பன்னீரில், தண்ணி இல்லை, பன்னீரில் அதுக்கு பவர் ஏற்றுவாங்க. முதல் நாளும் அதுக்கு ஒரு பூஜை போடுவாங்க, அந்த பவர் ஏறும். மறுநாளும் அந்த அந்த நேரம் டூ ஹவர்ஸ் வந்து தம்பதியர் வந்து மனையில் உட்காரணும். சின்னவங்க அவங்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க, பெரியவங்களுக்கு இவங்க வணக்கம் சொல்லுவாங்க. சொந்தங்கள்லாம் கூடி இருக்கிற ஒரு அற்புதமான தருணம். அந்த தருணத்தில் அந்த தண்ணியை தலைமையில் தீர்த்தம் மாதிரி சுவாமி தான், சுவாமிக்கு அபிஷேகம் மாதிரியே எல்லாருமே கன்னத்தில் போட்டுக்குவாங்க. சுவாமிக்கு என்ன நடக்குதோ அதுவும் அது மாதிரியே தான் நடக்கும். அப்போ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கண்டத்தை கடந்துருவாங்க. அவங்க அதை ஒவ்வொரு இதுவும் பண்ணையில் அந்த கண்டங்கள் அந்த தீர்த்தம் மேலே படையில் அவங்களுக்குள்ள இதெல்லாம் பிணியெல்லாம் விலகி அவங்க நீண்ட ஆயுளோட தீர்க்காயுசாக இருப்பாங்க. செட்டிநாட்டில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குது. ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒரு ஒரு மூதாதையர்கள் வந்து அவ்வளவு நல்லா ஒன்றொன்னையும் பார்த்து பார்த்து அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இது மங்களகரமான இந்த நிகழ்வுல நிறைய விஷயங்கள் நடக்கும். அதாவது புள்ள பிறக்கும், முட்டாய் ரொட்டி எடுத்து வைப்பாங்க, கல்யாணம் பேசி முடிச்சுக்கிடுவாங்க. அதில் ஒரு பெரியவர் இருப்பார், ராசிக்காக இருப்பார். அவருக்கு வந்து ராசியே இருக்காது, ஒன்றுமே நடந்திருக்காது பாவம். ஆனால் அவருக்கு ஒரு ராசி கடவுள் என்ன, எல்லா வீடுகள்லேயும் அவர் போய் முன்னிருந்து அதை முன்னாடி நடத்துகிற மாதிரி அற்புதமான ஒரு தருணம். அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எப்படி இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. அருமையாக அவங்க வந்து குற்றாலம் அருவியில் வந்து குளிக்கிற மாதிரி இருக்குல்ல. சொந்தங்கள்லாம் சொந்தங்கள், மாப்பிள்ளை மகள் எல்லாம் பக்கத்தில் இருக்க என்ன ஒரு பவ்யம் பாருங்களே. உள்ள உள்ளுக்குள் வந்து ஆயிரம் இருந்தாலும் அந்த தொடச்சி விடுறது, அவங்களுக்கு சிரித்த முகத்தோட அவங்க வந்து குளு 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 குளுக்குன்னு ஏர் கண்டிஷனில் இருக்க மாதிரி அந்த பக்கம் புகை, இந்த பக்கம் வந்து இந்த என்ன சொல்கிறது, அந்த யாகம் வளர்த்த புகைகள் சூழி இருக்க, சொந்தங்கள் சிரிப்போடு இருக்க.